ஹாய், உப்பு செய்யும் மாயம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இரவில் யாருக்கும் உப்பை கடனாக தரக்கூடாது. அந்த மாதிரி தந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு அலைமகள் நம்ம விட்டு போயிடுவாங்க. வீட்டில் தொடர்ச்சியாக கஷ்டம் இருக்குது அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் உப்பு கலந்த தண்ணீரை நடு ஹாலில் வச்சு காலையில் அதை கால்படாத இடத்துல ஊற்றணும் அப்படின்னா நிம்மதி கிடைக்கும். கடலில் அடிக்கடி கால் நனைக்கிறவங்களுக்கு கஷ்டம் தீரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. உப்பை மண் பானையிலையோ இல்லை பீங்கான் பானையிலையோ தான் நம்ம வைக்கணும். பிளாஸ்டிக்கில் நம்ம வைக்கக்கூடாது. உப்பு நம்ம வீட்டில் குறையாம நம்ம பார்த்துக்கணும். பூஜைக்கு தனியாக உப்பும் சமையலுக்கு தனியாக உப்பும் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது வெஜ் நான்வெஜ் ரெண்டுத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுவோம். பூஜைக்கு அப்படிங்கும்போது அது செப்பரேட்டாக நம்ம வச்சு அதை பயன்படுத்தணும். நம்ம திருஷ்டி சுற்றும் போது கல் உப்பு வச்சு நம்ம திருஷ்டி சுற்றிட்டு அந்த உப்பை தண்ணியில் நம்ம கரைச்சி விட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியில் கரையிற மாதிரி நம்ம கஷ்டங்களும் நம்ம திருஷ்டியும் கரைஞ்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. உப்பு நம்ம திருஷ்டி சுற்றுறதுக்கும் யூஸ் பண்ணுவோம், பூஜை அறையிலையும் யூஸ் பண்ணுவோம். நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அதோட தன்மை மாறுபடும். நன்றி.